பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி பொருளாதாரத்தை எப்படி இருப்பதுன்னு தான் இது பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே பொருளாதாரம் தேவைப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை வச்சு எப்படிங்க பொருளாதாரம் இருக்குதுன்னு, நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, நம்ம பொருளாதாரத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது தான் அந்த பச்சை கற்பூரம். சரி, அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறது? இதையெல்லாம் தவிர இன்னும் என்ன பண்ணலாம்? எப்பயுமே நமக்குள்ளே அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை, அதோட தன்மை நமக்குள்ளே இருக்கணும்னா வேற என்ன பண்ணலாம்னு கேட்குறீங்க. எப்படி பண்ணாலுங்க கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கிட்டு அதை பண்ணுங்க. உங்களுக்கு பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து சேர ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் வச்சா மட்டும் போதுமாங்க, பணம் வந்து சேர்ந்துருமான்னு கேட்குறீங்களா? அப்படி வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி பொருளாதாரத்தை எப்படி இருப்பதுன்னு தான் இது பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே பொருளாதாரம் தேவைப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை வச்சு எப்படிங்க பொருளாதாரம் இருக்குதுன்னு கேட்குறீங்களா? பொருளாதாரம் அப்படின்னாலே ஒரு வாசனை, ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு எனர்ஜி ஃபீல்டு, நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கக்கூடிய இடத்துல அதிகமாக வந்து சேரக்கூடியது, ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து சேரக்கூடியது. சரிங்களா? இப்போ இந்த பச்சை கற்பூரம் இருக்கிற இடம் எப்படி இருக்கும்னு கேட்டால் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நல்ல ஒரு அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வந்து டிஃப்யூசரில் போட்டு யூஸ் பண்ணும்போது கூட நீங்கள் அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். சில கோயில்களுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அந்த பச்சை கற்பூர வாசனமே வந்து ஒரு மனசை அமைதி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி க்ரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக பெருமாள் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, திருப்பதி பெருமாள் கோயிலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லட்டுலேயே பச்சை கற்பூரம் கலந்து தான் செய்கிறாங்க அந்த லட்டுலேயே. அது மட்டும் கிடையாதுங்க, பெருமாள் கோயில் தீர்த்தம் எடுத்து குடிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம் சேர்ந்துருக்கும். அப்போ நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, நம்ம பொருளாதாரத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது தான் அந்த பச்சை கற்பூரம். சரி, அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறது? ஒரு சின்ன பீஸ் எடுத்து நான் என்னோடய வேலெட்டில் பர்ஸ்லேயே வச்சுருக்கலாமா? தாராளமாக வச்சுருக்கலாம். என்னோடய ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுருக்கலாமா? தாராளமாக வச்சுருக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து டிஃப்யூசர் வச்சுருக்கேன், அதில் வந்து பச்சை கற்பூரம் போட்டு டிஃப்யூசர் பண்ணுறேங்க. தினமும் வச்சுருக்கலாமா? தினமும் வைக்கலாம். எங்கள் வீட்டில் டிஃப்யூசர்லாம் கிடையாது, வேறு என்ன பண்ணலாம்? டிஃப்யூசர் வேணால் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா விளக்கேற்றுறீங்கள்ல, தினமும் காலையில் ஆறு மணிக்கு விளக்கேற்ற சொல்லியிருக்கோம், ஈவினிங் ஆறு மணிக்கு விளக்கேற்ற சொல்லியிருக்கோம். அதனால் என்ன நன்மைகள் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். அப்போ விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் வந்து அந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயில் ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் போட்டு வச்சு விளக்கேற்றி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடு துடைக்கும் போது ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக தொடச்சி விடுங்க. அப்போ வீடு ஃபுல்லாக அந்த நறுமணத்தோடு இருக்கும். சரி, அப்புறம் வேறு என்ன பண்ணலாம்? இதை தவிர ஏற்கனவே பல பதிவுகளில் வந்து கல்லாப்பெட்டி, நம்ம வந்து பணம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு பெட்டி, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கல்லாப்பெட்டின்னு ஒன்று வச்சுருப்பீங்க, அதில் வந்து பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. இல்லைங்க நான் பிஸ்னஸ்லாம் பண்ணுறேன், வேலைக்கு தான் போகிறேன், வீட்டில் வந்து ஒரு மரப்பெட்டி வச்சுருக்க சொல்லியிருந்தோம் நம்மக்கிட்ட, நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். அந்த பதிவு அந்த மரப்பெட்டியில் ஒரு பச்சை கற்பூரம் வைங்க.
அதே மாதிரி நகைப்பெட்டியாக இருந்தாலும் சரி ஒரு ந பச்சை கற்பூரம் வைங்க. ஆக்சுவலாக நார்மலாக என்ன தெரியுங்களா, அந்த காலத்தில் வந்து அந்த உட்டன் பீரோ, மர பீரோவில் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பச்சை கற்பூரம் வச்சுருந்தாங்க. ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை, இன்னொன்று பல தேவையில்லாத பூச்சிகள்லாம் வராது. ட்ரெஸ்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க, நகைலாம் அடுக்கி வச்சுருப்பாங்க, பூச்சிகள்லாம் வரும் பாருங்க. அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்கிறதா அவங்க நினச்சிட்டு வச்சாங்க. ஆனால் அது பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடியதற்காக தன்மை தான் ஒரு சிலருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. அதற்கு பதிலாக வேறு என்ன வந்துருச்சு, அந்த அந்துருண்டை ரச க கற்பூரம்னு சொல்லி வேறு ஏதோ கெமிக்கல்லாம் கலந்து வந்து அப்படி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வேறு ஏதோ ஒரு பேக்கெட்டில் வந்துட்டு பேக்கெட்டில் வச்சுட்டு காமிச்சிட்டு இது வந்து நீங்கள் வச்சிங்கன்னா வாசனையாக இருக்கும்னு சொல்லி அது வந்துருச்சு. அது வந்து இதெல்லாமே கெமிக்கல். பச்சை கற்பூரம் இயற்கையானது. அப்போ இந்த இயற்கையான பொருள்கள் யூஸ் பண்ணும்போது அந்த இயற்கையாகவே நமக்குள்ள அந்த தன்மை உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஏற்கனவே இன்னொரு பதிவில் சொல்லியிருந்தோம், விளக்கேற்ற சொல்லியிருந்தோம். வாழ வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாளாவது, அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றி வைக்கிறீங்க. விளக்கேற்றி வச்ச பிறகு தூபம் இது காட்டுவோம் பார்த்தீங்களா, கற்பூரம் காட்டுவோம் பாருங்கள். அந்த கற்பூரம் நார்மல் பூங்கற்பூரத்துக்கு பதிலாக பச்சை கற்பூரம் வச்சு நீங்கள் ஏற்றி காட்டுங்க, அது கூட கிராம்பு சேர்த்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தோம். இதையெல்லாம் தவிர இன்னும் என்ன பண்ணலாம், எப்பயுமே நமக்குள்ளே அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை அதோட தன்மை நமக்குள்ளே இருக்கணும்னா வேறு என்ன பண்ணலாம்னு கேட்குறீங்களா? பெண்களே உங்களுக்காக குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா. குங்குமம்னா தான் நார்மலாக எல்லாருமே பெண்கள் குங்குமம் தான் வைக்கணும். அந்த மண் விரல், அதாவது மோதிர விரலை தான் எடுத்து இந்த இடத்துல வைக்கணும், சரிங்களா? இப்போ அந்த இடத்துல வைக்கிறதுக்கு குங்குமம் யூஸ் பண்ணுறீங்க. அந்த குங்குமத்தில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் நல்லா நுணுக்கிடுங்க. நுணுக்கிட்டு அந்த குங்குமத்தோட கலந்துருங்க. அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும், அதை லைட்டாக குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பச்சை கற்பூர வாசனம், அந்த ஈர்க்கக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்குள்ளே வந்து சேரும். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க, நான் வந்து ஹோம் மேக்கர் தாங்க, நான் வீட்டில் தாங்க இருக்கிறேன், நீங்களும் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கும் பொருளாதாரம் அது எப்படி வரும்லாம் கேட்காதீங்க, உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் வந்து சேரும், சரிங்களா? இப்போ ஆண்கள் என்ன பண்ணாங்க, குங்குமம்லாம் வைக்கிறது இல்லைங்க, விபூதி வைக்கிறவங்க இருக்காங்க. விபூதியிலேருந்து கலந்துக்கோங்க. விபூதியில் அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா கலந்துக்கிட்டு அந்த விபூதி எடுத்து தினமும் வைங்க. இதுல எனக்கு விபூதி வைக்கிற பழக்கம் இல்லை, இனிமேல் பழகிக்கோங்க. கோயிலுக்கு போனால் என்ன கொடுக்குறாங்க, ஒன்று குங்குமம் கொடுக்குறாங்க, அப்போ விபூதி கொடுக்குறாங்களா? அது எந்த கோயில் போனாலும் சில கோயிலில் குங்குமம், அம்மன் கோயிலில் போனால் குங்குமம் மட்டும் கொடுப்பாங்களா? எதுக்கு கொடுக்குறாங்க? நம்ம நெத்தியில் வச்சுக்கிறதுக்காக தான் கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்போ நெத்தியில் வச்சுக்கோங்க. விபூதி பழகாதவங்க இனிமேல் விபூதி பழகணும். சிலர் வந்து சந்தனம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நான் எப்பயுமே சந்தனம் தாங்க வச்சுப்பேன். பரவாயில்ல, சந்தனத்தோடு சேர்த்து கொஞ்சம் சே கலந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த சந்தனம் இழைக்கிறீங்களா, இழைச்சி சிலர் வைப்பாங்க, சிலர் சந்தனம் இல்லை எடுத்து குழைப்பாங்க. நீங்கள் எப்படி பண்ணாலுங்க கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கிட்டு அதை பண்ணுங்கள். உங்களுக்கு பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து சேர ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் வச்சா மட்டும் போதுமாங்க, பணம் வந்து சேர்ந்துருமான்னு கேட்குறீங்களா? அப்படி கிடையாது. இதெல்லாம் வைக்கும்போது உங்கள் பொருளாதாரம் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் அங்கே உருவாக ஆரம்பிக்கும், வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துறது எப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்படி பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் வந்து சேர ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு மட்டும் பொருளாதாரம் வந்து சேர்ந்தால் போதுமானா இல்லை, வீட்டில் இருக்க எல்லாருமே அந்த ஒரு பொருளாதார செழுமையோடு வாழணும். கரெக்டுங்களா? இப்போ ஒருத்தர் சம்பாதிச்சாலும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறோம், இல்லை எல்லாருமே சேர்ந்து சம்பாதிச்சாலும் எப்படியோங்க எல்லாருக்குமே பொருளாதாரம் தேவையான அளவுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே வீட்டில் போகிற பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்த முடியுமோ, உங்களால் எப்படி பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்துங்க. பயன்படுத்தி வீட்டில் இருக்க எல்லாருமே செல்வ செழிப்போடு சுபிக்ஷமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.